மனசால செய்கிற அந்த வழிபாடு அந்த வழிபாட்டில் இருக்கிற மனசுல இருக்கிற துணிவு அப்படிங்கிறது என்ன துணிவுன்னா சுவாமியை தவிர வேற யாருக்கும் இடம் இல்லை என்கின்ற துணிவு அதுதான் அப்புறம் உறுதிப்பாடுமே என்றும் நாம் யாவருக்கும் அல்லோம் இருநிலத்தில் எமக்கு எதிராக இல்லை சென்று நாம் சிறு தெய்வம் அல்லோம் சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோம் அதான் அந்த உறுதிப்பாடு அந்த தான் என்ன சொல்ல முடிஞ்சது நாம் ஆர்க்கும் குடியல்லோம்ட்டது நாம் ஆர்க்கும் குடியல்லோம்னா டக்குன்னு பார்த்தா அது என்னமோ ஆணவமலை மாதிரி தெரியும் என்ன சார் இப்படி வந்து ஒரு பெரியவர் இப்படி பேசலாமா நான் எவனுக்கும் வணங்க மாட்டேன்னா சொல்லலாமா அப்படின்னா நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்ங்கிறது இந்த உலகத்தில் எல்லாரும் கடைசி காலத்தில் பயப்படுறது அவன் ஒருத்தனுக்கு தான் நரகத்தில் இடர்படவும் நரகத்தில் நரகத்தில் எங்களுக்கு துன்பம்லாம் கிடையாது நரக தண்டனே எங்களுக்கு கிடையாதுன்றார் பா நரகத்தில் இடர்ப்படம் நடலை இல்லோம் நடலைன்னா துன்பம்னு ஒரு பொருள் மரதின்னு ஒரு பொருள் நமக்கு மறதிலாம் கிடையாதான் அதெல்லாம் வந்து இல்லை நடலை இல்லோம் ஏமாப்போம் பிணி அறியோம் பணிவோம் அல்லோம்னர் யாருக்கும் பணிய மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டார் பாருங்க அதனால் நமக்கு வாழ்க்கையில என்றைக்குமே இன்பம்னர் சுவாமி இப்படி உள்ளே வச்சிருக்கேன் என்னால் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை காரணம் சார் அருமையாக ஒரு அர்த்த போட்ட தா மார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் சங்க வெண்குலையோர் காதில் கோமார்க்கே நாம் என்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேபடி இனையே மீளா ஆளாய் குறுகுதெல்லாம் என்ன அர்த்தம் எல்லாம் உடுத்து அவன்தான் வரம்பொருள் அப்படின்னு போய் மனசார பண்ணிடுற அதுதான் மனசால் செய்கிற வழிபாடு அதுதான் மனசால் உள்ள துணிவு இங்கேயும் சொல்லி வைப்போம் அங்கேயும் சொல்லி வைப்போம் இங்கேயும் நிமிஷம் பழம் போட்டு வைப்போம் அங்கேயும் வந்து இது பண்ணி வைப்போம் எதுவும் எவனா ஏதாவது ஒரு சாமியாவது காப்பாற்றாதான் நம்மளை அப்படின்னு நினச்சான்னா ஒழிஞ்சா ஒரு சாமியும் காப்பாற்ற மாட்டான் பாமன் சுவாமியில் அருமையாக சொன்னார் சென்னையில் பேசுகிறப்ப தான் சொன்னார் பல தெய்வங்களை வழிபாடு செய்வாயாயின் நீ யாருடைய பக்தன் என்பதற்கு மூவந்தான் காட்டும் எழுதிட்டு போயிட்டார் பல தெய்வங்களை வழிபாடு சொல்லணும் யாருடைய பக்தன்னு கேட்டேன்னா நீ ஊமையாக தான் நிற்கணும்னார் எதைன்னு சொல்லுன்னு தெரியலையே மூவோம்னா ஊமைன்னு அர்த்தம் சாமி எழுதுகிறார் ஆனால் சுவாமி வந்து அப்படி பிடிக்கணும் இது அந்த அந்த த யார் கொடுத்தது அந்த துணிவினர் அப்புறம் சாமி